சிவகாமியின் சபதம் நான்காம் பாகம். சிதைந்த கனவு. அத்தியாயம் நாற்பத்து நான்கு. கடைசி பரிசு. எல்லையற்ற அந்தகார சமுத்திரத்தின் கற்பத்திலேயிருந்து, மோனக் கடலின் அடிவாரத்திலிருந்து சிவகாமி மெதுவாக மேலே வந்து கொண்டிருந்தாள். கண்ணங்கரிய இருளிலே திடீரென்று சிறு சிறு ஒளி திவலைகள் தோன்றி சுழன்று வந்தன. நிசப்தத்தின் மத்தியிலிருந்து ஸ்வரூபம் தெரியாத ஒரு சப்தம் எழுந்தது. முதலில் அது மெல்லியதாயிருந்தது. வரவர பெரிதாக சமுத்திரத்தின் பேரிரைச்சல் போல கேட்டது. அந்த பெரிய அகண்டாகார சப்தத்தின் நடுவே சிறு சிறு ஒலிகள் விட்டு விட்டு கேட்கத் தொடங்கின. அந்த சிறு ஒலிகள் சிறிது நேரத்துக்கெல்லாம் மனிதர்களின் பேச்சு குரலாக மாறின. ஆ, இரண்டு குரல்கள் மாறி மாறி கேட்கின்றன. அவற்றில் ஒன்று சிவகாமிக்கு தெரிந்த குரல் போல்தான் தோன்றுகிறது. ஆனால் அது யாருடையது? சிவகாமி தன்னுடைய கண்ணிமைகள் இன்னும் மூடியிருக்கின்றன என்பதை மனத்திற்குள் உணர்ந்தாள். ஒரு பெருமுயற்சி செய்து கண்களை லேசாக திறந்தாள். அப்போது அவள் முன்னால் தோன்றிய காட்சியானது வியப்பையும் இரக்கத்தையும் பரபரப்பையும் பயங்கரத்தையும் ஒருங்கே அளித்ததோடு, இது தூக்கத்திலே காணும் கனவா அல்லது பிரமை கொண்ட உள்ளத்திலே தோன்றும் கற்பனை காட்சியா என்று சந்தேகிக்கும்படியும் செய்தது. கற்பாறையில் குடைந்தெடுத்த பொத்த விஹாரம் ஒன்றில் தரையிலே தான் கிடப்பதை உணர்ந்தாள். மேடு பள்ளமான பாறை தளமானது தேகம்பட்ட தமெல்லாம் சில்லிடும்படி அவ்வளவு குளிர்ந்திருந்தது. அவள் கிடந்த இடத்துக்கு சுற்று தூரத்தில் தரையிலே ஒருவர் விழுந்து கிடக்க, அவருக்கு பக்கத்தில் சம்ஹார ருத்ர மூர்த்தையைப் போல் கையில் வாளுடன் ஒருவர் கம்பீரமாக நின்றார். இன்னும் சற்று தூரத்தில் வாளும் வேலும் ஏந்திய வீரர்கள் பலர் முகத்தில் வியப்பும் ஆங்காரமும் குரோதமும் மரியாதையும் போட்டியிடும் பாவத்துடனே நின்றார்கள். அவர்களில் சிலர் ஏந்தி கொண்டிருந்த தீவர்த்திகளிலிருந்து கிளம்பிய ஒளிப்பிழம்பும் புகை திரளும் அந்த குகை மண்டபத்தை ஒரு யமலோக காட்சியாக செய்து கொண்டிருந்தன. பிரம்மாண்டமான சிலை வடிவில் யோக நிஷ்டையில் அமர்ந்திருந்த பகவான் கண்ணாலே பார்த்து புன்னகை புரிந்து கொண்டிருந்தார். சிவகாமி தனக்கு முன் தோன்றியதெல்லாம் கனவா, பிரமையா அல்லது உண்மை காட்சிதானா என்ற சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக ஒரு தடவை கண்ணை மூடி மறுபடியும் திறந்தாள். உண்மை காட்சிதான் என்று அறிந்து கொண்டாள். கொஞ்சம் கொஞ்சமாக அறிவு தெளிவடைந்தது. சிந்தனா சக்தியும் ஏற்பட்டது. தரையில் கிடப்பது நாகநந்தி பிக்ஷு என்பதை கண்டாள். அவருக்கு அருகில் கம்பீரமாக கையில் வாள் ஏந்தி நின்று கொண்டிருப்பவர் தளபதி பரஞ்சோதிதான் என்பதையும் ஊகித்து உணர்ந்தாள். அவர்களை சுற்றிலும் சற்று தூரத்தில் விலகி நிற்பவர்கள் தளபதியுடன் வந்த பல்லவ வீரர்களாய் தானிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் எல்லோரும் இங்கே எப்படி வந்து சேர்ந்தார்கள்? தான் இவ்விடம் வந்த விதம் எப்படி? ஸ்வரூபம் தெரியாமல் கேட்டு கொண்டிருந்த பேச்சு குரல்கள் தெளிவடைந்தன. நாகநந்தி சொல்லிக் கொண்டிருந்தார். அப்பனே பரஞ்சோதி, நீ நன்றாயிரு. நீ மிக்க குணசாலி, மிக்க நன்றியுள்ளவன். உன்னை ஒரு சமயம் நாக பாம்பு தீண்டாமல் இந்த கை காப்பாற்றியது. உன்னை பல்லவன் சிறையிலிருந்து இந்த கை விடுதலை செய்தது. நீ ஆசாரியராக கொண்ட ஆயன சிற்பியாரின் உயிரை இந்த கை இரட்சித்தது. அவருடைய மகள் சற்று முன்னால் காபாலிகையின் கத்திக்கு இரையாகாமல் இந்த கை காப்பாற்றியது. அப்படிப்பட்ட என் வலக்கையை நீ வெட்டி விட்டாய். ஆ, ரொம்பவும் நன்றியுள்ள பிள்ளை நீ. அப்போது பரஞ்சோதி குறுக்கிட்டு பேசினார். ஆஹா, கள்ள பிக்ஷுவே, உம்முடைய திருக்கரத்தின் அற்புத லீலைகளை ஏன் நடுவிலே நிறுத்தி விட்டீர்? மகேந்திர பல்லவர் மீது விஷ கத்தியை எறிந்தது அந்த கைதானே? சற்று முன்னால் ஆயனர் குமாரியை தூக்கி கொண்டு சுரங்க வழியில் நீர் ஓட பார்த்ததும் அந்த கையின் உதவியினால் தானே தப்பி ஓட வழியில்லை என்று தெரிந்ததும் தேவியின் பேரிலேயே உமது கொடூரமான விஷ கத்தியை எறிய பார்த்ததும் அந்த கைதான் அல்லவா? ஆமாம் அப்பனே, ஆமாம், நீ சொல்வதெல்லாம் உண்மைதான். ஆனால் எதற்காக ஆயனர் மகளை நான் கொண்டு போக முயற்சித்தேன் தெரிந்து கொண்டாயா? ஆ பரஞ்சோதி, ஆயனர் மகள் மீது என்னை காட்டிலும் உனக்கு அதிக அன்பு, அதிக பக்தி, அதிக சிரத்தை என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். உன் எஜமானனான அந்த மூட மாமல்லனும் அவளை என்னை காட்டிலும் அதிகம் காதலிப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறான். அப்பனே, அன்பு என்பதற்கு உனக்கு அர்த்தம் தெரியுமா? பரஞ்சோதி, இன்று இந்த வாதாபி நகரம் பற்றி எரிந்து நாசமாவதற்கு காரணமானவன் நான். சிவகாமிக்காக சொந்த சகோதரனை பலி கொடுத்தேன். ஹர்ஷவர்த்தனனை நடுநடுங்கச் செய்த சளுக்க மகா சாம்ராஜ்யத்தையே என் காதலுக்கு பலியாக அர்ப்பணம் செய்தேன். ஆஹா, அன்புக்கும் காதலுக்கும் அர்த்தம் உங்களுக்கு என்ன தெரியும்? அடிகளே, தாங்கள் சொல்வது உண்மையே. அன்பு என்பதற்கு பொருள் எனக்கு சற்று முன்னால் தான் தெரிந்தது. ஒருவரிடம் நம்முடைய அன்பை காட்டுவதென்றால் அவர் மேல் விஷ கத்தியை எறிந்து கொல்ல வேண்டும் இல்லையா? இதை சற்று முன்னால் நான் தெரிந்து கொண்டேன். வஞ்சக பிஷுவே, உம்மிடம் பேசிக் கொண்டிருக்க எனக்கு நேரமில்லை. உம்முடைய வேஷத்தை மட்டும் கலைக்காமல் நீர் இராஜரீக உடை தரித்திருந்தால் இத்தனை நேரம் உம்மை பரலோகம் அனுப்பியிருப்பேன். காவி வஸ்திரம் தரித்த பிஷுவை கொல்ல மனம் வரவில்லை. ஒரே ஒரு நிபந்தனையின் பேரில் உம்மை கொல்லாமல் விடுகிறேன். பத்து வருஷத்துக்கு முன்னால் அஜந்தா வர்ண ரகசியத்தை அறிந்து வருவதற்காக ஆயனர் என்னை அனுப்பினார். நானும் அப்படியே செய்வதாக வாக்களித்து கிளம்பினேன். அஜந்தா வர்ணத்தின் ரகசியம் உமக்கு அவசியம் தெரிந்திருக்க வேண்டும். இதோ இந்த சுரங்க விஹாரத்தின் சுவர்களிலே கூட வர்ண சித்திரங்களை காண்கிறோம். உமக்கு கட்டாயம் இந்த ரகசியம் தெரிந்துதான் இருக்க வேண்டும். அதை உடனே சொன்னீரானால் உம்மை உயிரோடு விடுகிறேன். இல்லாவிட்டால் உமது இஷ்ட தெய்வத்தை, உம்மை போன்ற கிராதகனுக்கு தெய்வம் என்பதாக ஒன்று இருந்தால் அந்த தெய்வத்தை பிரார்த்தனை செய்து கெள்ளும். அப்பனே, உன்னுடைய கருணைக்காக மிக்க வந்தனம். என் இஷ்ட தெய்வம் ஒன்றே ஒன்று தான், அது சிவகாமி தான். அந்த தெய்வத்தை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஆயனரையும் அவர் மகளையும் அஜந்தாவுக்கே அழைத்து போய் அழியா வர்ண ரகசியத்தை நேரிலேயே காட்டி கொடுக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். அது எனக்கு கொடுத்து வைக்கவில்லை, அவர்களும் கொடுத்து வைக்கவில்லை. அந்த அற்புதமான ரகசியத்திற்கு உலகத்தில் வேறு யாரும் கற்பனை செய்ய முடியாத ரகசியத்திற்கு என்னுடைய உயிரை ஈடாக வைத்தாயே, நீ நன்றாக இருக்க வேண்டும். சொல்லுகிறேன் கேள். மரஞ்செடிகளின் இலை, வேர், காய், விதை முதலிய தாவரப் பொருட்களை சாறு பிழிந்து காய்ச்சி சாதாரணமாக வர்ணங்கள் குழைப்பது வழக்கம். தாவரப் பொருட்கள் காய்ந்து உலர்ந்து அழிந்து போகக்கூடியவை. ஆகையால் அவற்றிலிருந்து உண்டாகப்படும் வர்ணங்களும் சீக்கிரத்தில் மங்கி அழிந்து போகின்றன. ஆனால் மலைகளிலும் பாறைகளிலும் சிற்சில பகுதிகள் இயற்கை வர்ணம் பெற்று விளங்குகின்றன. இந்த வர்ணங்கள் காற்றுக்கும் வெயிலுக்கும் மழைக்கும் மங்குவதில்லை, அழிவதில்லை. ஆகவே இந்த வர்ண பாறைகளை பொடி செய்து அதற்கேற்ற பங்குவப்படி அரைத்து குழைத்து உண்டாக்கும் வர்ணங்கள் அழிவதே கிடையாது. இம்மாதிரி வர்ணப்பாறைகளை பொடித்து குழைத்த வர்ணங்களை கொடுத்துதான் அஜந்தாவில் சிந்திரங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றன. பரஞ்சோதி, சென்ற ஐநூறு வருஷ காலமாக அஜந்தா சங்கிராமத்தை சேர்ந்த பிஷூக்களை தவிர வேறு யாரும் அறியாத பரம ரகசியத்தை உனக்கு நான் சொல்லிவிட்டேன். இனி நான் போகலாமா? அடிகளே, உடனே போய்விடுங்கள். அடுத்த நிமிஷம் என் மனம் மாறினாலும் மாறிவிடும். சிவகாமி தேவியுடன் நீர் ஓடி போக எத்தனித்த கள்ளச் சுரங்க வழியாகவே இப்போது போய்விடுங்கள். சீக்கிரம் சீக்கிரம். நாகநந்தி மிக்க பிரயாசையுடன் எழுந்திருந்தார். வெட்டுப்பட்ட தம்முடைய வலது கையை இன்னொரு கையினால் தூக்கி பிடித்து கொண்டு நின்றார். பரஞ்சோதி, நீ நல்ல பிள்ளை. நான் உயிர் தப்ப விட்டுவிட்டாய். என் கையை வெட்டியதற்கு பதிலாக கழுத்தை வெட்டியிருந்தால் எவ்வளவோ நன்றாயிருக்கும். ஆனால் இன்னும் உயிர் மேல் ஆசைவிடவில்லை. உன்னிடம் உயிர் பிச்சை கேட்டேன், நீயும் கொடுத்தருளினாய். மாமல்லன் வருவதற்குள்ளே நான் போய்விட வேண்டும் என்பது உன் கருத்து என்பதை அறிந்து கொண்டேன். இதோ போய்விடுகிறேன். ஆனால் இன்னும் ஒரே ஒரு கோரிக்கை சிவகாமி.
சிறிது நேரத்தில் மூர்ச்சை தெளிந்து எழுவாள். அவளிடம் ஒரு விஷயம் அவசியம் தெரியப்படுத்து. அவள் மேல் நான் விஷக்கத்தியை எறிந்து கொல்ல முயன்றேன் என்பதை கட்டாயம் சொல்லு. அதுதான் அவள் பேரில் நான் கொண்ட காதலின் கடைசி பரிசு என்றும் சொல்லு. இவ்விதம் கூறிக்கொண்டே நாகநந்தி சிவகாமி கிடந்த பக்கம் நோக்கினார். சிவகாமி மூர்ச்சை தெளிந்து எழுந்திருந்து பாறை தூணின் பேரில் சாய்ந்து கொண்டு சிலையைப் போல் அசைவற்று நிற்பதை அவர் பார்த்தார். ஆ, சிவகாமி, எழுந்து விட்டாயா? ஆயனரின் சீடர் பரஞ்சோதியிடம் நான் சொன்னது உன் காதில் விழுந்ததா? ஆம், உன் மீது கத்தி எறிந்து கொல்ல பார்த்தேன். எதிர்காலத்தை நினைத்து உன்மேல் இரக்கம் கொண்டு தான் இந்த காரியத்தை செய்ய முயன்றேன். பல்லவ சேனாதிபதி குறுக்கே வந்து உனக்கு அந்த நன்மையை நான் செய்ய முடியாமல் தடுத்து விட்டார். சிவகாமி, வருங்காலத்திலே வேண்டாம், வருங்காலத்தில் என்னை நீ நினைக்க வேண்டாம். இந்த பாவியை மறந்து விடு. உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இகத்தையும் பரத்தையும் உன் காலடியில் அர்ப்பணம் செய்த இந்த கள்ள பிக்ஷுவை மறந்துவிடு. மறந்துவிட்டு கூடுமானால் சந்தோஷமாய் இரு. ஆனால் நான் மட்டுமே உன்னை மறக்க மாட்டேன். பரஞ்சோதியையும் மாமல்லனையும் கூட நான் மறக்க மாட்டேன். போய் வருகிறேன் சிவகாமி, போய் வருகிறேன். உன்னை புத்த பகவான் காப்பாற்றட்டும். இவ்விதம் பேசிக்கொண்டே தள்ளாடி தள்ளாடி நடந்து நாகநந்தி பிஷு புத்த பகவானுடைய சிலைக்கு பின்னால் மறைந்தார். நாகநந்தி அவ்விதம் தப்பிச் சென்று சுரங்க வழியில் மறைந்ததை அனைவரும் பார்த்து கொண்டு நின்றார்கள். சேனாதிபதியின் அனுமதியின் பேரிலேயே பிக்ஷு செல்கிறார் என்பதை அறிந்திருந்தபடியால் யாரும் அவரை தடுக்க முயலவில்லை. சிவகாமியும் பார்த்த கண் பார்த்த வண்ணம் நாகநந்தி மறையும் வரையில் அவரையே நோக்கிக் கொண்டு நின்றாள். சற்று முன்னால் காபாலிகையின் கத்திக்கு இரையாகாமல் அவர் தன்னை காப்பாற்றிய போது அவர் புலிகேசி சக்கரவர்த்தியா அல்லது நாகநந்தி பிக்ஷுவா என்று ஐயமுற்றாள். இப்போது அவர் மனிதனா, மனித உருக்கொண்ட அரக்கனா, ஏதோ பெரும் துக்கத்தினால் மூளை சிதறி போன பைத்தியக்காரனா அல்லது ஈவு இரக்கமற்ற கொடிய கிராதக கொலைகாரனா என்னும் சந்தேகங்கள் அவளுடைய மனத்தில் தோன்றி அலைத்தன. இதற்கிடையில் சேனாதிபதி பரஞ்சோதி, சத்ருக்னா, நல்ல சமயத்தில் வந்தாய். இந்த பாதாள புத்த விஹாரத்திலிருந்து வெளியேறுவதற்கு ஏதாவது நல்ல மார்க்கம் இருக்கிறதா என்று பார். நாங்கள் வந்த கிணற்று சுரங்க வழியாக எல்லோரும் போவது கஷ்டம். பிரதான வாசல் எங்கேயாவது இருந்து அடைபட்டிருக்க வேண்டும். சீக்கிரம் கண்டுபிடி என்றதும் சத்ருக்னன், சேனாதிபதி, பிரதான வாசலை ஏற்கனவே நான் கண்டுபிடித்து விட்டேன். அந்த வழியை உடனே திறப்பதற்கு கட்டளையிடுகிறேன் என்றான்.
சேனாதிபதி சட்டென்று ஒரு நினைவு வந்தது. சத்ருக்னா, குண்டோதரன் எங்கே என்று கேட்டார். ஆ சேனாதிபதி, என் அருமை சீடர்களில் அருமை சீடன் காபாலிகையின் கத்திக்கு இரையாகி விட்டான். அந்த ராட்சசியை குகையில் காணாமல் சுரங்க வழியிலே தேடிக்கொண்டு வந்தோம். தாங்கள் அந்த சண்டாளியை பார்த்தீர்களா என்று சத்ருக்னன் கேட்க, பார்த்தேன் சத்ருக்னா. கண்ணனும் காபாலிகையும் பக்கத்து வீட்டிலே செத்து கிடக்கிறார்கள். கண்ணன் எப்படி செத்தான் என்பது தெரியவில்லை. அவ்விடம் போய் பார்க்க வேண்டும் என்றார். பரஞ்சோதி இவ்விதம் சொல்லிக் கொண்டே தூணின் மேல் சாய்ந்து நின்று கொண்டிருந்த சிவகாமியின் அருகிலே சென்று பக்தியுடன் வணங்கினார். அம்மணி, எல்லாவற்றையும் பார்த்து கொண்டும் கேட்டு கொண்டும் இருந்தீர்கள். ஏகாம்பரர் அருளால் எல்லா அபாயமும் தீர்ந்தது. ஒன்பது வருஷத்துக்கு பிறகு தங்களை மறுபடியும் உயிருடன் பார்க்க முடிந்தது. சிறிது நேரம் உட்கார்ந்து இளைப்பாருங்கள். இந்த குகையின் வாசல் திறந்ததும் வெளியேறலாம். தங்கள் தந்தையும் சக்கரவர்த்தியும் கோட்டைக்கு வெளியே காத்து கொண்டிருக்கிறார்கள் என்றார். சிவகாமி துக்கம் நெஞ்சம் அடைக்க நாத்தழுதழுக்க, தளபதி, போவதற்கு முன்னால் எனக்கு கமலியின் கணவனை மறுபடியும் பார்க்க வேண்டும். என்னை அந்த வீட்டுக்கு அழைத்து போங்கள் என்றாள். அதே சமயத்தில் அடைக்கப்பட்டிருந்த அந்த புத்த விஹாரத்தின் பிரதான வாசலை பல்லவ வீரர்கள் படார் படார் என்று இடித்து தள்ளி கொண்டிருந்தார்கள். இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.